நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கோர்ட்டு சீன்லாம் வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசி நேரத்தில் பார்த்தா நம்ம வக்கீல் வந்து வரல அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த ஜான்சி ராணி இருக்காங்கல்ல, அந்த இன்ஸ்பெக்டர், அவங்களும் அதுக்கடுத்து கௌதம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, போச்சு போ, உங்கள் அம்மா வசமாக சிக்கிக்கிட்டா. அதாவது இங்கே வந்து நல்ல மாதிரி நடிச்சிட்டு அங்கே போய் கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட போய் காசு கொடுத்துருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு அதை போய் மீடியாவில் வந்து சொல்லிருச்சு. இப்போ உன்னோட செய்தி தான் ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு இங்கே வந்து கேஸ் கொடுத்ததும் இல்லாமல் காசும் நைஸாக வாங்கிட்டு உன்னை வசமாக மாட்டி விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜான்சி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம கௌதம் வந்து அதை பார்த்து மறைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஜான்சி வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி பையங்களை வந்து கெடுக்கிறது இந்த பணக்கார அம்மா தான். எல்லாம் பணம் இருக்குங்கிற திமிரு, பணம் இருந்தால் இந்த உலகத்தில் என்ன வேணால் செய்யலான்ட்டு அவங்களுக்கு ஒரு தைரியம். அது செய்ய முடியாது, அதை தடுக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். கண்டிப்பாக உனக்கு பாரு, குறைஞ்சது 7 வருஷமாவது வந்து நான் வந்து தண்டனை வாங்கி கொடுக்காம விடவே மாட்டேன். 7 வருஷம் நீ வந்து ஜெயிலில் படுத்து நல்லா களியை தின்னுட்டு தான் கிடக்க போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜான்சி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து அதை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வச்சு அந்த பொண்ணை போய் அடிச்சிருக்கு. ஏன் நீ பண்ண தப்பை வந்து சொன்னதுக்கு உங்கள் அம்மா போய் அந்த பொண்ணை அடிக்குமோ? அப்போனா அந்த உலகத்தில் வந்து பணம் இருந்தால் எதுனாலும் பண்ணிக்கலாம் அப்படியா அப்படிங்கிற மாதிரி வந்து ஜான்சி கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நாளைக்கு வந்து நீ கோர்ட்லேருந்து வெளியிலே வர முடியாது, கண்டிப்பாக உன்னை ஜெயிலுக்குள்ளே அடைச்சி தான் வைக்க போகிறேன் பாரு, 7 வருஷம் நீ உள்ளே தான் கிடக்க போகிற அப்படிங்கிற மாதிரி ஜான்சி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வந்து கோர்ட்டில் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதமோட கேஸும் வந்துடுது. ஆனால் வக்கீல் வந்து அது வரைக்கும் வரவே இல்லை. உடனே நம்ம ஜெயா வந்து அழுதுகிட்டே கேட்குறாங்க, இந்திரா நீ தானம்மா சொன்ன ஏதோ ஒரு வக்கீல் வருவார்னு சொன்னேன், அந்த வக்கீல் என்னங்கம்மா காணும், என்னாச்சுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்திராவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி அப்படியே கவலையாக நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுடி, அதான் அக்கா கேட்குறாங்களே வக்கீல் எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து ராகினி கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, கதிரும் கேட்காரு, இங்கே பாரு இந்திரா, நீ ஏதோ வக்கீலை கூட்டு வரேன்னு சொல்லி தான் நாங்கள் எதுவுமே ஏற்பாடு பண்ணலை, இல்லைன்னா நாங்களாவது ஏதாவது வக்கீல் ஏற்பாடு பண்ணியிருப்போம். நீ வக்கீல் கூட்டு வரேன்னு சொல்கிறதுனால நானும் உங்களை நம்பி வந்துட்டோம். இப்போ மட்டும் எங்கள் தம்பி கௌதம் மட்டும் இன்றைக்கி வீட்டுக்கு வரல, அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிர் மிரட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்திரா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.